ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா சில பேர் குழப்பம் அடைகிறாங்க. ஏன்? அதை பற்றி தான் இன்றைக்கி அப்பா வந்து சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இப்போ வந்து சரியான நேரத்தில் சரியான முறைப்படி வீட்டுக்கு போகணும். அதற்கு நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பாவை நினைவு பண்ணணும். பாபா கேட்குறாங்க, குழந்தைங்களே இந்த ரகசியத்தை மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா குழப்பம் அடைஞ்சிடுறாங்க. அது எந்த விஷயம்? அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஆத்மாவில் வந்து எல்லா பாகமும் அது ரெக்கார்டு ஆகிருக்கு. அந்த ரெக்கார்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ஆத்மா வந்து தன்னோட பாகத்தை நடிக்குது. அது எப்பயுமே வந்து களைச்சி போகிறதே கிடையாது. அது நடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த சில பேர் வந்து கேட்குறாங்க, மோட்சம் கிடைக்குமா அப்படின்னு. இந்த மாதிரி மோட்சம்லாம் யாருக்குமே கிடைக்கவே கிடைக்காது. எல்லாரும் ஏதோ ஒரு பாட்டு நடிச்சாகணும். நம்ம அப்பா வந்து டைரக்டராக இருக்கார் அப்படின்னா தான் குழந்தைங்க ஒரு பாட்டாவது நடிச்சு தானே ஆகணும். அந்த சினிமாவில் நடிக்க வைப்பார்ல, அந்த மாதிரி இப்போது நம்ம வந்து இந்த ட்ராமான்ற இந்த பார்ட் ட்ராமாவில் வந்து எல்லாருக்குமே பாட்டு உண்டு. ஏன் சிவ பாபாவுக்கே பாட்டு இருக்குது. அதனால் இந்த மாதிரி சொல்லும் போது சில பேருக்கு வந்து தலையே சுற்றிடுது, அப்படியா அப்படின்னு. ஓம் சாந்தி. அப்பா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைங்களே, அப்பா வந்து இந்த ரகசியங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஏன்னா இந்த டைமில் ஏழைகளுக்கு தான் அதிகமான துக்கம் இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு வெள்ளம் வந்துருச்சு, ரொம்ப மழை பெஞ்சு வெள்ளம் வருதுன்னா அப்போ அவங்களோட பொருட்கள் எல்லாம் பழசாயிடுது, ரொம்ப அவங்களது போயிடுது. அந்த பொருட்கள் எல்லாம் அவங்களே கஷ்டப்பட்டு வாங்குறாங்க, கஷ்டப்பட்டு உழைச்சி எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் வந்து அது எல்லாமே இந்த வெள்ளத்தில், இந்த மாதிரி புயலில் எல்லாமே போயிடுது. ஆனால் பணக்காரங்களுக்கு அந்தளவுக்கு துக்கம் கிடையாது. அவங்களுக்கு சுகம் இருக்குது. ஆனாலும் அவங்களுக்கு என்ன மாதிரி துக்கம்னா, உடல் மூலியமாக வியாதி பிரச்சனை என்ன இருந்தாலும் நிம்மதி இல்லை, இந்த மாதிரி தூக்கம் வரமாட்டேங்குது, இந்த மாதிரி துக்கம்லாம் அவங்களுக்கும் இருக்குது. இப்போ பெரிய பெரிய கலெக்டராக இருக்காங்க, இல்லைன்னா வந்து பெரிய இந்த உலகத்திலே இந்த இந்தியாவிலே பெரியவங்க யாருன்னா குடியரசுத் தலைவர். அவங்கள கூட வந்து ஏதாவது பண்ணி அவங்கள வந்து இறக்கிடுறாங்க, ரிமூவ் பண்ணிடுறாங்க, அவங்கள வந்து அதிகாரத்துலேருந்து இறக்கி விட்டுறாங்க. அப்போ எல்லாருக்குமே இந்த உலகத்தில் வந்து துக்கம் என்பது இருக்குது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி. சில பேர் வந்து கோடிக்கணக்கில் பணம் வச்சுருப்பாங்க, ஃப்ளைட்டே வச்சுருப்பாங்க அவங்க வீட்டில். ஆனாலும் அவங்களுக்கும் துக்கம் இந்த உலகத்தில் இருக்குது. அதனால தான் அப்பா சொல்கிறாரு, குழந்தைங்களே துக்கத்தோட பட்டியல், அந்த லிஸ்ட்டை வந்து எடுங்க. எவ்வளோ துக்கங்கள் இருக்குது அப்படின்னு லிஸ்ட்டு எடுங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த உலகத்தில் எவ்வளோ துக்கம் இருக்குது அப்படின்னு. அப்போ தான் வந்து சுகமான ஒரு உலகத்துக்கு போகணும், துக்கம்னா என்னன்னே தெரியாத ஒரு உலகத்துக்கு போகணும் அப்படின்ற அந்த ஆர்வம் வந்து வரும். நம்ம பாபா குழந்தைகள் எல்லாருமே வந்து அந்த லிஸ்ட் எடுக்கணும், இந்த உலகத்தில் எவ்வளோ துக்கம் இருக்குது அப்படின்னு. அதை சொல்லி நம்ம வந்து புரிய வைக்கலாம். இந்த மனிதர்கள் வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. இன்னும் 40,000 வருஷம் வரைக்கும் இருக்கும், இது கலியுகம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் 40,000 வருஷம் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இன்னமும் இருந்ததுன்னா என்ன ஆகிறது? இப்போவே வந்து இவ்வளோ துக்கம் இருக்குது, இவ்வளோ பேர் வந்து துக்கத்தை அனுபவம் பண்ணுறாங்க, இவ்வளோ பாப்புலேஷன் அதிகமாகிட்டே போகுது, எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இன்னமும் 40 வருஷம், 40 இல்லை 40,000, 40,000 வருஷம்னா என்ன உலகம் என்ன ஆகுறது? 5,000 வருஷத்துக்கே இவ்வளோ மோசமாகிடுச்சு இந்த உலகம். இன்னும் 40,000 வருஷம்னா. அதனால தான் அப்பா சொல்கிறாங்க, நல்லபடியாக அவங்களுக்கு இந்த சிருஷ்டி சக்கரத்தை வந்து புரிய வைங்க. 5,000 வருஷம்தான் இந்த ட்ராமா. அப்பாவோட குழந்தைங்கள் நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டோம், 5,000 வருஷம்தான் இந்த ட்ராமா. என்னென்ன நடந்ததோ அதே தான் திரும்பவும் நடக்கும், எல்லாரோட பார்ட்டும் அதே மாதிரி தான் நடக்கும். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோமோ அதே தான் அடுத்த கல்பத்துலேயும் இதே டைமில் நடக்கும். நம்ம தான் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கோம்னா திரும்பவும் நம்ம தான் வெற்றி அடையவும் போகிறோம். என்னடா இந்த சூழ்நிலை இப்படி கடக்கவே முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியலையே. அப்போ வந்து இந்த பாயிண்ட்டை யோசிச்சு பார்க்கணும். இதே மாதிரி எத்தனை வாட்டி பண்ணியிருக்கிறோம், எத்தனை வாட்டி நம்மளுக்கு பாபா வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு அந்த நம்பிக்கை வர்றதுக்காக இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம பயன்படுத்தணும். ஸோ அதனால் இந்த விஷயத்தை 5000 வருஷம் இந்த ட்ராமான்னு சொல்லும் போது சில பேர் வந்து குழப்பம் ஆயிடுறாங்க. நிறைய குழப்பங்கள் இதில் தான் வருது. அதனால் சொல்லாமையும் இருந்துட முடியாது, சொல்லணும். ஆனால் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லாமல் இந்த மாதிரி 5000 வருடம் நாடகம் அப்படின்றத அவங்களுக்கு சொல்லலாம்.
இந்தந்த டைமில் இந்தந்த ஆத்மாக்கள்லாம் வருவாங்க, தர்ம ஸ்தாபகர்கள் இந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க. அவங்கவுங்க அவங்களோட டைமிங்கில் வருவாங்க. இது எல்லாமே கரெக்டாக நடந்துகிட்ருக்கு இந்த ட்ராமா. இப்போ நீங்கள் வந்து நினைக்கலாம், நம்ம வந்து நல்லா பாபாவை நினைவு பண்ணணும் அப்படின்னு. அப்போது கூட வந்து பாபா சொல்கிறாங்க, நீங்கள் யார் வந்து நல்லா பாபாவை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க வந்து முதல் நம்பரில் நல்ல பதவி அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் என்ன விஷயம்னா, இப்போது கும்பமேளாக்கு போகிறாங்கன்னா நேரத்திலே போயிடணும் அப்படின்னு நினச்சா கூட, சீக்கிரம் சீக்கிரமாக போயிடணும் அப்படின்னு நினச்சா கூட முடியாது. அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் சீக்கிரம் சீக்கிரமாக நல்லா யோகா பண்ணிடணும் அப்படின்னு நினச்சாலும் அது ட்ராமாவோட கையில் தான் இருக்குது. ட்ராமா தான் அவங்கள வந்து முயற்சி பண்ண வைக்கிது. ட்ராமா வந்து நீங்கள் இன்னும் இப்போவே கர்மாதீதம் ஆயிடணும்னு நினச்சாலும் நீங்கள் இன்னும் அந்த டைம் கடைசி டைமில் வரைக்கும் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு ஒரு ட்ராமாவில் பாட்டு இருக்குன்னா இப்போது நீங்கள் கர்மாதீத நிலையை அடைஞ்சு சரீரத்தை விட்டு போக முடியாது. அதனால் நல்லா நினைவு பண்ணுங்கள், அதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஆனால் வந்து ட்ராமா மீதும் நம்பிக்கை வரணும். இந்த ட்ராமாவில் இருக்கிறதுனால இந்த மாதிரியெல்லாம் வருது. ஸோ நம்ம வந்து அதற்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரி, ட்ராமாவில் எல்லாமே ஃபிக்ஸ்ட் ஆகிடுச்சே, நம்ம முயற்சியே பண்ண தேவையில்ல, எப்படியும் நம்ம சத்தியுகம் வந்துடுவோம், திரேதாயுகம் வந்துடுவோம் அப்படின்னுலாம் இருக்கக்கூடாது. முயற்சி செஞ்சால் தான் அதுக்கான பலனே கிடைக்கும். ஏதாவது பண்ணால் தானே அதுக்கான, எதுவுமே பண்ணாமல் அதுவே ஆட்டோமேட்டிக்காக நடந்துரும்னா நடக்காது. நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் வந்து நமக்கு திரும்பவும் கிடைக்கும். இந்த சிருஷ்டி மரத்தோட விதை ரூபமாக இருக்கிறதும் சிவபாபா, அவர் மறைமுகமாக இருக்கார். அதற்கு தான் வந்து பலனும் அதிகம், சக்தியும் அதிகம். யார் ரொம்ப மறைமுகமாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து சக்தி அதிகமாக இருக்கும். குப்தமாக வந்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். குப்த புருஷார்த்தி சதா வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்க முடியும். அதனால் இந்த நாடகம், இந்த நாடக சக்கரத்தோட விஷயங்கள் எல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தாரணை வந்து பண்ணணும். அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் வந்து இப்போது வீட்டுக்கு கிளம்பி போகணும். இப்போது அதுவும் சரியான நேரத்தில் கிளம்பி போகணும். சரியான நீங்கள் நினைவு மூலியமாக தான் நடக்கும்.
நம்ம நினைவு பண்ணுறோன்னு என்ன நினைவு பண்ணுறோன்னே தெரியாமல் நினைவு பண்ணக்கூடாது. ஆத்மான்னு நம்மளை உணர்ந்து அப்பாவை ஜோதியாக அவரையும் நினைவு பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து நல்ல முயற்சி நம்மளுக்கு பண்ணுறோம். அதனால் வந்து ட்ராமாவில் நமக்கு நல்ல வழிகள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா நினைவு பண்ணுறோமோ அந்தளவுக்கு ட்ராமாவில் வந்து நமக்கு நிறைய ரகசியங்கள் புரிய வரும். நம்மளோட வழி வந்து சரியாயிட்டே இருக்கும். எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்தாலும் என்ன நடந்தாலும் என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த குழப்பமான விஷயங்களாகவே இருந்தாலும் நம்ம அப்பாவை நல்லபடியாக நினைவு பண்ண பண்ண அந்த வழிகள் எல்லாம் நம்மளுக்கு தெளிவாக வந்து தெரிய வரும். இப்படி தான் நடக்கும் அப்படின்னு புரிஞ்சிக்க முடியும். அதனால் அப்பா வந்து சொல்கிறது என்னென்னா, இப்போது நீங்கள் போன கல்பத்தில் எப்படி வந்து இந்த மியூசியம்லாம் ஓப்பன் பண்ணி மியூசியம் மூலியமாக வந்து நிறைய சேவைகள்லாம் செஞ்சீங்களோ அதே மாதிரி இப்போவும் செய்வீங்க. ஏன்னா அப்பாவுக்கு வந்து இப்போது நிறையா சேவாதாரி குழந்தைகள் தேவைப்படுறாங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா சேவை செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு உங்களுக்கு வந்து பிராப்தி வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும், குஷி வந்து கிடைக்கும். அப்பா வந்து குழந்தைங்கள் மூலியமாக தான் சேவையே பண்ண முடியும். இன்னும் போக போக பார்ப்பீங்க, இந்த பாபா குழந்தைங்கள் எல்லோரும் கேட்டுட்ருக்கீங்க, வீட்டில் இருக்கலாம். அவங்க எல்லோரும் வீட்லேயும் வந்து சென்டராக மாறும், அதாவது கீதா பாடசாலையாக மாறும். எல்லா தெருவுக்கு தெரு பாபா குழந்தைங்க உருவாயிடுவாங்க. எல்லாருமே வந்து ஞானத்தை புரிஞ்சுப்பாங்க. அதற்காக படங்கள் வைக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. படம் இருந்தால் தானே பாபா புரிய வைக்க முடியும். படங்கள் கூட தேவை கிடையாது. நீங்கள் வெளியில் வந்து போர்டு போட்டிங்கனாலே போதும். பேட்ஜ் மாட்டியிருந்தீங்கன்னா அதுவே போதும். பேட்ஜு உங்களை பார்த்தே நீங்கள் என்ன பேட்ஜு போட்டிருக்கீங்க அப்படின்னு அதை வச்சே நீங்கள் ஈஸியாக புரிய வச்சிடலாம். ஆத்மா, பரமாத்மா, அதுக்கப்புறம் லக்ஷ்மி நாராயணன், இந்த மாதிரி நிறைய பேட்ஜ் இருக்குது. இந்த பேட்ஜை வச்சு நீங்கள் வந்து நல்லா வந்து புரிய வைக்க முடியும் ஈஸியாக. போக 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 இந்த பேட்ஜுக்கு வந்து நிறைய மதிப்பு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும் பேட்ஜ் போட்டிருக்கவங்களுக்கு. ஏன்னா இது ஒரு அடையாளம், அப்பாவோட குழந்தைகள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இது ஒரு அடையாளமாக இருக்குது. இன்னும் பேட்ஜே சில பேர் வந்து போடாமல் இருப்பாங்க, இன்னும் மதுபனுக்கு போகாமல் இருப்பாங்க. ஏன்னா மதுபனுக்கு போகும்போது தான் அந்த பேட்ஜு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் அந்த பேட்ஜை நம்ம வந்து போட்டுக்கணும். அப்பாவோட சேவை வந்து நம்ம மூலிமா செய்ய ஆரம்பிப்பார். அது வந்து நம்ம அப்பாவோட குழந்தைன்னு ஒரு அடையாளமாக இருக்கும் அப்படின்ட்டு அதற்காக வந்து முயற்சி செஞ்சு போடாதவங்க வந்து கண்டிப்பாக வந்து போட்டுக்கணும்.
சில பெரிய பெரிய மனுஷங்க வந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய இந்த சத் சங்கம்லாம் வரமாட்டாங்க. அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, இவங்கக்கிட்ட போனால் வந்து எல்லாரையும் வந்து சகோதரன் சகோதரியாக மாற்றிடுவாங்க. வீட்டில் அவங்க கணவனையும் வந்து சகோதரனாக ஆக்கிடுவாங்க, சகோதரியும் ஒய்ஃபையும் மனைவியும் சகோதரியாக மாற்றிடுவாங்க அப்படின்னு. ஆனால் அதுக்கு அப்பா சொல்கிறாங்க, அரே நீங்கள் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ துக்கம் இருக்குது இங்கே உலகத்தில். அப்படி மாறிட்டாங்கன்னா நல்லது தானே. கணவன் மனைவி ஒரு அண்ணன் தங்கச்சி சகோதரன் சகோதரியாக இருக்கிறது கூட ஒரு அன்பாக தானே இருப்பாங்க அவங்க. அவங்கள்ட்ட அந்தளவுக்கு சண்டை வராமல் இருக்கும்ல. அப்போ அதுலேயும் ஒரு நன்மை இருக்குது இல்லையா அப்படின்னு அப்பா வந்து சொல்கிறாரு. ஆனால் வந்து உலகத்தில் இருக்கவங்க அதை இதை இந்த ஞானத்தை புரியாதவங்க வந்து புரிஞ்சிக்க முடியாது. உண்மையாகவே கடவுள் தான் நம்மளோட அப்பா அப்படின்னா, அப்போ எல்லாருமே அவரோட குழந்தைங்கள்னா அப்போ எல்லாருமே சகோதரர்கள் தானே. ஆத்மாபடி பார்க்கும்போது எல்லாருமே சகோதரர்கள் தானே. அது மட்டும் இல்லை, அது யுக்தி, அது வந்து நம்ம தூய்மையாக இருக்கிறதுக்கு ஒரு யுக்தியாக இருக்குது. இந்த உடலை பார்க்காம ஆத்மாவை மட்டும் பார்க்கறதுக்கு ஒரு பயிற்சி நம்மளுக்கு தேவைப்படுது. ஸோ அதனால் அதுவும் நல்லது தானே. நம்ம வீடு வந்து செழிப்பாக இருக்கும், வீடு வந்து அமைதியாக இருக்கும். தூய்மையாக இருக்கிறதுனால சுகமாக இருப்பாங்க எல்லாருமே. ஏன்னா தூய்மையாக இருக்கும் போது தான் நம்ம வந்து சுகமாக இருந்தோம். அப்போது தூய்மையாக இருக்கிறது நல்லது தானே அப்படின்னு நம்ம அப்பா வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. இந்த விநாசம் கூட வந்து நடந்தே ஆகணும். போன கல்பத்தில் எப்படி வந்து நடந்துச்சோ, நாடகப்படி எந்த டைமில் நடந்துச்சோ அது நடந்தே தீரும். ஆனால் அந்த விநாசம் எப்போ நடக்கும் அதை மட்டும் யோசிச்சிட்டே இருக்கக்கூடாது. முயற்சி நம்ம செய்யணும். விநாசம் அது வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. சரீரத்தை எப்போ வேணால் விடுவோம். அதனால் வந்து நம்மளுக்கு இப்போது இந்த பாட்டு கிடச்சிருக்கு அப்படின்னா இந்த பாட்டு ஒவ்வொரு நொடியும் நம்ம வந்து பயனுள்ளதாக மாற்றிக்கணும். ஒவ்வொன்றத்தையும் அப்பாவோட நினைவில் இருந்து நம்ம செய்யணும். அப்போது தான் வந்து அதே விஷயம் அடுத்த கல்பத்துலேயும் நடக்கும். ஆனால் இந்த பாரதத்தில் வந்து அந்தளவுக்கு பாம்ஸ் எல்லாம் ஒழுகாது. ஏன்னா இப்போது இங்கே இருக்கிறவங்க வந்து வெளிநாட்டில் இருக்காங்கன்னா அவங்க வந்து எல்லாமே தரம் வாய்ந்த ஒரு பொருட்களை உருவாக்குறாங்க. அவங்களோட கண்டுபிடிப்பெல்லாம் அது ரொம்ப தரமாக இருக்குது. ஆனால் வந்து இங்கே அந்த மாதிரி இல்லை. துப்பறிவாளர்கள் இருக்காங்கன்னா இங்கே வந்து வேறு மாதிரி இருக்காங்க, அங்கே வேறு மாதிரி இருக்காங்க. அங்கே ரஜோ குணம் இருக்கிறதுனால அங்கே வேறு மாதிரி இருக்காங்க, இங்கே வந்து வேறு மாதிரி இருக்காங்க. அதனால் இங்கே வந்து அந்த பாம்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப குவாலிட்டியான பாம்ஸாக இருக்காது. எல்லாமே வந்து அந்தளவுக்கு போட முடியாத அளவுக்கு இதுவாகிடும். அது ட்ராமா படி அந்த மாதிரி நடக்கும். அதனால இங்கே வந்து பாம் போட முடியாது.
போடவும் மாட்டாங்க. ஆனால் இங்கே ரத்த ஆறு மட்டும் ஓடும். இங்கே வந்து பிரச்சனைகள் அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் உலகம் வந்து இவ்வளோ எல்லா இடத்துலையும் துக்கம் அதிகமாக இருந்தாலும் இந்த பாரதம் தான் அவ்வளோ துக்கமாக இருக்குது. அதனால் இங்கே வந்து நிறைய சண்டைகள் நடக்கும், ரத்த ஆறே ஓடும். ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பவர்ஃபுல்லாக இருக்கணும், பவர்ஃபுல்லாக ஆகிடணும். அப்போ தான் வந்து அந்த காட்சிகள் எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு நம்ம தைரியமாக சிவசக்தி சொரூபத்தில் இருந்து பார்க்க முடியும். நிறைய பேர் வந்து கணேஷு, ஹனுமனோட காட்சிகள்லாம் அந்த டைமில் வந்து பார்ப்பாங்க நம்ம மூலியமாக. அதனால் அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைங்களே இப்போ நீங்கள் வந்து அப்பாவுக்கு மரியாதை வந்து நீங்கள் வைக்கணும். அது எப்படி மரியாதை கொடுக்குறதுனா, இந்த ஞானத்தை நல்லபடியாக படிக்கிறதன் மூலியமாக, ஞானத்தை கேட்குறதன் மூலியமாக. ஏன்னா இந்த படிப்பில் வந்து அவ்வளோ மரியாதை நம்ம கொடுக்கணும். இறைவனே சொல்லித்தராரு அப்படின்னா அப்போ அதற்கான மரியாதை வந்து இருக்கணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. வரதானம் என்ன சொல்கிறாங்கன்னா, பிராமணர்களோட நேச்சரே என்னென்னா அன்பு கடலாக இருக்கிறது. அதாவது மாஸ்டர் அன்பு கடலாக இருக்கிறது. அப்பா வந்து அன்பு கடல்னால் நம்ம வந்து மாஸ்டர் அன்பு கடல் சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி அன்புனால் கல்லை கூட வந்து கரைக்க முடியும். வீட்டில் வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க, அவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா அன்புனாலேயே நீங்கள் வந்து அவங்கள வந்து கரைக்க முடியும். கல்லையே கரைக்க முடியும்னா இப்போ கல் புத்தியாக இருக்கிறவங்கள கரைக்க முடியாதா? அதுவும் யாரோட குழந்தைகள்? மாஸ்டர் அன்பு கடல். நம்ம அன்பு கடலோட குழந்தைங்கன்னா அப்பாவோட நினைவில் இருந்து அவங்களுக்கு அந்த அன்பு மாஸ்டர் அன்பு கடலாக இருந்து அவங்களுக்கு அன்பு காமிச்சு காமிச்சு அன்பின் மூலியமாகவே அவங்களையும் கரைக்க முடியும். ஸ்லோகனில் என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்குன்னு ஒரு விசேஷம் இருக்கும். அந்த விசேஷத்தை வந்து சேவையில் பயன்படுத்தும் போது அது இன்னமும் வந்து நமக்கு அதிகமான குஷியை வந்து கொடுக்கும். நம்ம மனசு புத்தி வந்து அதில் நல்லபடியாக ஈடுபடும். பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த முரளி மூலியமாக எங்களை வளர்த்து இந்த முழு உலகத்துக்குமே ராஜா ராணியாக ஆக்குறீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.